தூத்துக்குடி மாவட்டத்தில் அதி கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிடுகிறார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மழை வெள்ள சேதங்கள் குறித்த புகைப்படங்களை தற்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது தூத்துக்குடி செய்தியாளர் காதரிடம் கேட்கலாம். வணக்கம் காதர், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிபர். அதாவது பாத்தீங்கன்னா கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக, அதி கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த மீட்பு பணிகளிலும் அதே போல் நிவாரணப் பணிகளிலும் தமிழக அமைச்சர்கள் அனைவருமே வந்து இங்கே பணிகளை ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் அதே போல வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இந்த பகுதியில் தொடர்ச்சி ஆய்வு மேற்கொண்டு இந்த மக்கள் இந்த பணிகளை, மீட்பு பணிகளை விரைவாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இந்த நிலையில் மத்திய ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். இதற்காக இன்று விமானம் மூலம் தூத்துக்குடி வருகை தந்தார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் அது குறித்து கேட்டறிந்தார். மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் இங்கே இங்கே வந்து அனைத்து துறை அதிகாரிகளுடான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அமைச்சர், நீதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, அதே போல தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி, அதே போல ஒன்றிய அமைச்சர் முருகன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அது போல அனைத்து துறை அதிகாரிகளும் இங்க வந்து கலந்துருக்காங்க. தொடர்ந்து இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர் சந்திப்பார் என்று தெரிகிறது. இது தொடர்ச்சியாக வந்து குறிஞ்சி நகர், கோரம்பள்ளம், அதே போல மறவன்புரம், ஏரல், அதே போல ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளிலேயே வந்து ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு மேற்கொள்ள கொள்ள உள்ளார். இப்ப இது தொடர்ச்சியாக தான் வந்து இப்போ தற்போது இந்த ஆய்வு கூட்டம் முடிந்த பிறகுதான் வந்து செய்தியாளர் சந்தித்து அதற்குரிய விளக்கங்களை அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி காதர்.